ஹலோ சூர்யானா ஃபேன்ஸ், மெய்யழகன் ஆடியோ லான்ச் வந்து சிறப்பாக நடந்து முடிஞ்சிருச்சு. நேற்று பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஞானவேல் ராஜா சார் வந்து பேசின வீடியோ, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் என்னென்ன பேசினார் அப்படின்றதெல்லாம் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மெய்யழகன் ஆடியோ லான்ச்சில் சூர்யாண்ணா வந்து என்னென்ன பேசினார், கங்குவா ரிலீஸ் டேட் எப்போ அப்படின்ற அந்த ஒரு கேள்விக்கு பதில் அப்படின்றத வந்து சூர்யா அண்ணா வந்து கொடுத்துருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சூர்யா அண்ணா மனசு கடவுள் மனசுங்க. அந்த மாதிரி அவர் பேசுனதெல்லாம் கேட்கும்போது நெஞ்சமே உருகிருச்சு. அந்த போல் வந்து பேசியிருந்தார். அவர் என்ன பேசியிருந்தார் அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே போய் நம்ம டீட்டெயில்ஸாக பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முறைதான் ஒரு முறைதான் உன்னை பார்த்தால் அது வரமே அப்படின்ற மாதிரி ஒரு மூமெண்ட்டுங்க. ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, ரொம்ப நாள் என்ன ரொம்ப வருஷம் ஆகிப்போச்சு இவரை வந்து நேரில் பார்த்து, ஸ்க்ரீனில் பார்த்து. கிட்டத்தட்ட ஸ்க்ரீனில் பார்த்து 3 வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. இவரை நேரில் பார்த்து ஒரு 2.5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு அப்படின்னு சூர்யாண்ணா ஃபேன்ஸ்லாம் ஏங்கி கடந்த ஒரு நேரத்தில் கங்குவா ரிலீஸ் டேட் அக்டோபர் 10 அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வர எல்லாரும் இன்னும் கொஞ்ச நாள் தாயா இந்த ஒரு படத்தை ஸ்க்ரீனில் தலைவனை மெகா மெகா ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம் அப்படின்னு சந்தோஷத்தில் இருந்த டயத்தில் கங்குவா போஸ்ட் பாண்ட் ஆகுதுன்னு சொல்ல ஃபேன்ஸ் எல்லாருமே உடஞ்சி போயிட்டாங்க. அதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது அப்படின்னு சூர்யா அண்ணா வந்து அந்த ஒரு இதை வந்து சொன்னார். அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் வந்து பேச ஸ்டார்ட் பண்ணப்ப என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, உங்கள் அன்புக்கு என்றைக்குமே என்றைக்குமே நான் தலை வணங்குறேன் அப்படின்னு வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணார். அடுத்து உடனே கங்குவா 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 எல்லாரும் கத்த ஆரம்பிக்குமே, கங்குவா தானே, கங்குவா அப்டேட் தானே கேட்குறீங்க அப்படின்னு சூர்யா அண்ணா வந்து அதை பற்றி பேச ஆரம்பித்தார். கங்குவா பற்றின நியூஸ்க்காக தானே எல்லாரும் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு அவர் கேட்கும்போது சவுண்டு காதை கிழிச்சிருச்சுங்க. அந்த மாதிரி ஒரு சவுண்டு. அதை பற்றி நான் வந்து சுருக்கமாக முடிச்சிடுறேன் அப்படின்னு ஒரு 2.5 வருஷத்துக்கு மேலே 1000 பேருக்கு மேலே வந்து இந்த ஒரு படத்தில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு ஸ்பெஷலான படத்தை வந்து கொடுத்துடணும் அப்படின்னு 1000 பேருக்கு மேலே 2.5 வருஷத்துக்கு மேலே வந்து நாங்கள் உழைச்சிருக்கோம். இவ்வளோ பேரோட உழைப்பு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வீண் ஆயிரவே கூடாது, வீண் ஆகவும் ஆகாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. கங்குவா படத்தில் வந்து 1000 பேருக்கு மேலே ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரவும் பகலுமா உழைச்சிருக்காங்க இந்த 1000 பேருமேவும். அந்த சிவா சார், சிறுத்தை சிவா சாராக இருக்கட்டும், வெற்றி சாராக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களோட எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட்டை போட முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ அந்த எஃபர்ட்டை போட்டிருக்காங்க. அவங்களோட கடின உழைப்பு என்றைக்குமே வந்து வீணாயிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசினார். மழை, வெயில், குளிர், மலை உச்சி, கடலுக்கு அடியில், நீருக்குள்ள அப்படின்னு கஷ்டப்பட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி உழைச்சிருக்கோம். ஆப்பகலாக உழைச்ச இந்த 1000 பேரோட உழைப்பு அப்படின்றது வீண் போகாது, வீண் போகவும் நீங்கள் விட மாட்டீங்க அப்படின்னு ரொம்ப மெய் சிலிர்த்து பேசினாருங்க சூர்யாண்ணா. கங்குவா வரும் மிரட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தையே வந்து சொல்லியிருந்தாரு இந்த மேடையில். அப்புறம் அக்டோபர் 10 அப்படின்னு சொல்லும்போது சவுண்டு பார்த்தீங்கன்னா யபா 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 ஃபுல் எனர்ஜி ஃபுல் ஸ்பீடில் ரசிகர்கள்லாம் அந்த கத்துன சவுண்டு எப்பா அந்த போல இருந்துச்சு. அக்டோபர் 10 வேட்டையன் வருது. வேட்டையனுக்கு மரியாதையாக நம்ம வந்து வழிவிட்டு நிற்கிறோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே நடிச்சுக்கிட்டு இருக்காரு. 50 வருஷமாக இந்த சினி ஃபீல்டை வந்து கட்டி ஆண்டுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு மரியாதை கொடுத்து நம்ம ஒதுங்கி நிற்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து உண்மையிலே வேற லெவலில் வேற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. அதை கேட்கும் போதேவும் மனுஷன் எப்படியா இப்படி இருக்காரு அப்படின்னு தாங்க வந்து தோணுச்சு. வயசுலேயும் சரி எக்ஸ்பீரியன்ஸ்லேயும் சரி மூத்தவர் அவர். நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே நடிச்சுக்கிட்டு இருக்காரு. 50 வருஷமாக அந்த சினி ஃபீல்டை கட்டி ஆண்டுக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட அந்த வேட்டையன் அக்டோபர் 10 வர்றது தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சூர்யானா வந்து பேசியிருந்தாருங்க. கங்குவா வந்து பிறக்க போகிற குழந்த மாதிரி, அது என்னைக்கு பிறக்குதோ அன்னைக்கு தான் அதுக்கு வந்து பிறந்த நாள் திருவிழா எல்லாமே. கங்குவா வர்ற அன்னைக்கு தான் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா திருவிழா பண்டிகை எல்லாமேவும். அதுக்கு வந்து நீங்கள் என் கூட சப்போர்ட்டாக நிற்பீங்க அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். தலைவா உனக்கு சப்போர்ட் இல்லாமையா நாங்கள் இருக்கோம் தலைவா, நீ செய்யு, படம் வர்ற அன்னைக்கு பாரு, நாங்கள் செய்கிற சம்பவத்தை மட்டும். கங்குவா மிகப்பெரிய வெற்றி படமாக ஆகணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கோங்க, நானும் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தலைவா நீ படத்தை மட்டும் ரிலீஸ் பண்ணு, மற்றதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் வந்து சூர்யா நான் பேசின அந்த விஷயத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. மனித கடவுளியா இவர், அந்த மனசு தான் சார் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மனசு தான் சார் இவர்கிட்ட நமக்கு ரொம்ப பிடிச்சதேவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம ஆன்லைன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க friends. Thank you all, thank you, thank you.